ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐநூறு கிராம் சாக்லேட் கேக் ஒன்று தான் செஞ்சுருக்கிறேன். இது பிகினர்ஸுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு வீடியோ. ஃபஸ்ட்டுக்கு சாக்லேட் கேக் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ பார்த்துட்டு செய்ய பாருங்கள். இது தான் நான் செஞ்ச சாக்லேட் கேக். நல்லா ஸ்பஞ்சியாக நல்லா வந்திருக்குது. இதில் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் இது செய்யறதுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ண போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் கேக் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் இதை மாதிரி ஒரு டிஜிட்டல் ஸ்கேலர் ஒன்று வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. அது கட்டாயமாக தேவை. அதாவது இப்போ ஐநூறு கிராமோ ரெண் இருநூற்றி ஐம்பது கிராம் கேக் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் சின்ன அமௌண்ட்டுங்களில் திங்ஸ் எல்லாம், அதாவது பொருட்களை நிறுத்தி எடுத்துக்கொள்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து இதுக்கு ஐநூறு கிராம் சாக்லேட் கேக்குக்கு தேவையான பொருட்களை நான் நிறுத்தி எடுத்துக்கொள்ள போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே சீனி நூற்றி இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன். சீனி கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால நான் கொஞ்சம் பிளெண்டரில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கிறேன். இப்போ நான் வந்து கோதுமை மாவு வந்து நூற்றி பதிமூணு கிராம் எடுத்திருக்கிறேன். கோதுமை மாவுன்னு சொன்னால் ஆல் பர்பஸ் ஃப்ளா, அதாவது ஸ்ரீலங்காவில் யூஸ் பண்ணுற பொதுவான கோதுமை மாவு. இது இந்தியாவில் சொல்கிற கோதுமை மாவு இல்லை. அடுத்தது முட்டை வந்து ரெண்டரை முட்டை, அதாவது நான் ரெண்டு பெரிய முட்டையும் ஒரு சின்ன முட்டையும் எடுத்திருக்கிறேன். முட்டை வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம். இந்த தேவையான பொருட்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் பார்த்து எடுத்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து பட்டர். பட்டர் வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம் எடுத்துருக்கிறேன். பட்டர் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து நேரடியாக எடுத்து இதுக்கு யூஸ் பண்ணாதீங்க. வெளியே எடுத்து ஒரு ஒன் ஹவர் கழித்து ரூம் டெம்பரேச்சருக்கு மாறின பிறகு நீங்கள் கேக் செய்ய யூஸ் பண்ணுங்கள். இல்லாட்டி கேக் வந்து ஒழுங்காக உப்பி வராது. இப்போ நான் மூணு டேபிள் ஸ்பூன் பால் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே நான் கொஞ்சம் பசும்பால் தான் எடுத்து வச்சுருக்கேன். ரூம் டெம்பரேச்சர் உள்ள பால் வச்சுக்கிறணும். இப்போ நான் எல்லா பொருட்களையும் நிறுத்தி எடுத்து வச்சுட்டேன். இப்போ எல்லாம் பாருங்கள். இப்போ நான் வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளாரில் வந்து baking சோடா போட போகிறேன். baking சோடா வந்து அரை டீஸ்பூன், baking பவுடர் வந்து ஒன்றே கால் டீஸ்பூன் போடணும். எல்லாமே தலை தட்டி அளவாக பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ சாக்லேட் பவுடர் நூற்றி பன்னிரெண்டு கிராம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் மூணு முறை சலிச்சு எடுத்துக்கிறணும்.
இப்போது ஆல் பர்பஸ் ஃப்ளவர் நான் இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துட்டேன். cake ட்ரேயும் நான் செட் பண்ணி எடுத்துட்டேன், ஆயில் பேப்பர்லாம் போட்டு. இப்போ cake பேக் பண்ணுறதுக்கு நான் ஆயில் பேப்பர்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். முதல்ல நாங்கள் ரூம் டெம்பரேச்சரில் பட்டரை பீட் பண்ணணும். நான் வந்து ஹேண்ட் பீட்டர் தான் யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ண கூட ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணி இப்போ வேகத்தை கூட்டலாம். ஒரு ஒரு நிமிஷம் போல் பட்டரை பீட் பண்ணணும். அதுக்கு பிறகு நான் அரைச்சி வச்ச சீனியை போட்டு பீட் பண்ண போகிறேன். சீனியை பீட் பண்ணுற நேரம் நான் வந்து மூணாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான், அதாவது மூணு முறை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பீட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டுக்கு போட்ட சீனியை ஒரு நிமிஷம் போல் பீட் பண்ணணும். அதுக்கு பிறகு ரெண்டாவது ரெண்டு நிமிஷம் பீட் பண்ணணும். அந்த மாதிரி எல்லாத்தையும் சீனி எல்லாத்தையும் பீட் பண்ணிக்கிறணும். சீனி நல்லா கரைஞ்ச பிறகு முட்டை சேர்த்துக்கொள்ள போகிறேன். இப்போ சீனி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நான் முட்டை சேர்க்க போகிறேன். முதல் முட்டையை சேர்த்து அதை வந்து ஒரு ஒரு செகண்டுக்கு போல் பீட் பண்ணணும். இந்த மாதிரி எல்லா மூ மூணு முட்டையும் நல்லா பீட் பண்ணிக்கிறணும். முட்டை வந்து நல்லா பீட் ஆன பிறகு தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். முட்டை நல்லா பீட் ஆகலாட்டி தான் cake வந்து அப்படியே கீழே இறங்குறது. பேக் பண்ண பிறகு கீழே இறங்குன்னு சொல்கிறாங்களே சிலாக்கள், அது வந்து இந்த முட்டை ஒழுங்காக பீட் ஆகலாட்டி தான் இந்த மாதிரி நடக்கிறது. முட்டை பீட் ஆகலாட்டி அது இந்த மாதிரி நடக்கும். இப்போ எல்லா முட்டையும் போட்டுட்டு ஒரு நாலு நிமிஷம் நல்லா இந்த மிக்சரை நல்லா பீட் பண்ணிக்கிறணும். ஸோ மனசில் வச்சுக்கொள்ளுங்க, கே முட்டை நல்லா பீட் ஆகலாட்டி cake இறங்கும். பிறகு நாங்கள் இப்போ எல்லா முட்டையும் போட்டு நாலு நிமிஷம் பீட் பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளவர் நான் போட போகிறேன். இதுக்கு வந்து மூணாக பிரித்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து பீட் பண்ண போகிறேன். பீட் பண்ணுறதுன்னா சும்மா லைட்டாக நாங்கள் மிக்ஸ் பண்ணிவிடணும், பீட் பண்ணக்கூடாது. மாவு சேர்க்குற நேரம் பால் நாங்கள் எடுத்து வச்சது பால் இருக்குது தானே, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவையும் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன் லைட்டாக. அது கூட கொஞ்சம் கொஞ்சம் பாலையும் சேர்த்து தான் இந்த மாதிரி லைட்டாக பெரட்டி விடணும், பீட் பண்ணக்கூடாது. அதிகமாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறணும். கட்டி இல்லாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறணும். பாலும் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ அடுத்தது வனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்ள போகிறேன்.
எசன்ஸ் சேர்த்துக்கொள்கிறேன். நூற்றி எழுபது செல்சியஸுக்கு பத்து நிமிஷத்துக்கு அவனை ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். ரெடி பண்ண வச்சுருக்க தட்டில் நல்லா பேட்டரை போடுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் தட்டி விடணும். சைடில் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி செஞ்சு விடணும், லெவல் பண்ணிவிடணும். இப்போ நூற்றி எழுபது செ சென்டிகிரேட்க்கு நாற்பது நிமிஷம் வச்சுருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா முப்பது நிமிஷத்துலேயே cake வந்து பேக் ஆகிட்டு நான் ஸ்டிக் ஒன்று செக் பண்ணி பார்த்தபோது தெரிஞ்சிச்சு. cake பேக் ஆன பிறகு உள்ளே வைக்காமல் வெளியே எடுத்துடணும். அடுத்த வீடியோவில் கேக்குக்கு ஐசிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா cake நல்லா கலராகவும் சாஃப்டாகவும் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய முழு ஆதரவு எனக்கு தாங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.